எல்லாருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனில் இயக்குனர் வசந்தபாலன் அவர்கள் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தார். அஹ் வசந்தபாலன் யார் அப்படின்னா, ஆல்பம் முதல் படம் பண்ணார், அது பெருசாக போகலை. அதுக்கப்புறம் வெயில், அங்காடி தெரு, அரவான் போன்ற படங்கள்லாம் பண்ணார். உண்மையிலே தமிழ் சினிமாவில் ரொம்ப ஒரு யதார்த்தமான படங்கள் கொடுத்த வலிமையான ஒரு இயக்குனர் தான் வசந்தபாலன். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனில் பேசியிருக்காரு. என் படத்தில், வெயில் படத்தில் பன்னி மேய்ப்பவரை நான் வில்லனாக காட்டுறதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன், அது தப்புங்கிறத நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ பன்னி மேய்ப்பவரை நான் வந்து வில்லனாக காட்டிட்டேன், கெட்டவராக காட்டிட்டேன், அந்த கருத்தியெல்லாம் அது வந்து தவறு அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது என்ன நியாயம்னு தெரில. அதாவது நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறது மதத்தின் அடிப்படையிலோ சாதியின் அடிப்படையிலோ தொழிலின் அடிப்படையிலோ இல்லை. ஒருத்தன் கெட்டவன் அப்படிங்கிறது அது அவனுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கேரக்டர், அவனுடைய செயல்பாடு தான் அவன் தவறானவங்கிறத தீர்மானம் பண்ணும். இதில் வந்து அவன் செய்கிற தொழிலோ அவன் பிறந்த சமூகமோ மதமோ இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கருத்து தான். இதில் வந்து நான் வந்து பன்னி மேய்க்கிற கெட்டவனாக காட்டிட்டேன், அது வருத்தப்படுறேன் அப்படின்னா, அப்போ நீங்கள் யாரை கெட்டவனாக காமிப்பீங்க? நீங்கள் யாரை கெட்டவனாக காமிச்சாலும் அந்த தொழில் செய்பவன் அல்லது அந்த மதத்தை சார்ந்தவன் அல்லது அந்த சமூகத்தை சார்ந்தவனில் நிறைய பேர் நல்லவன் இருப்பான். நிறைய பேர் இல்லை, நல்லவன் கெட்டவங்கிறது எல்லா மதத்துலேயும் எல்லா சாதியிலும் எல்லா தொழிலும் உண்டு. அதனால் நம்ம கதைக்கு யாரை கெட்டவனாக காமிக்கும், நம்ம கதைக்கு எந்த சூழல் தேவைப்படுது, எந்த பின்னணி தேவைப்படுதுங்க மட்டும் தான் முக்கியமே தவிர, இதில் வந்து நான் பன்னி மேய்க்கணும்னா காட்டிட்டேன், அதை நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அந்த சபையில் இருக்கிறவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணும் அல்லது அவர்களை மகிழ்வி மகிழ்விக்க வேண்டும்ங்கிற ஒரு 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 தவறான ஒரு மனநிலைன்னு தான் நான் சொல்லுவேன். நன்றி.